அதுதான் நம்ம சொல்லிட்டே வந்தோம். அதுக்கான ஒரு ப்ரூஃப் தான் நேற்று நடந்த ஒரு விஷயமா இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்க அந்த ப்ரூஃப்ஸோட அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. விஷ்ணுகுமார் அப்படிங்கிறதுல போயிட்டு நான் தங்கச்சிங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் சாரி தங்கச்சின்னு போட்டுட்டு மறுநாள் காண்ட் சி யூஎஸ் தங்கச்சி, அன்னைக்கு விஷயம் எனக்கு இன்னும் இதுவாக இருக்கும், லிப்ஸ் லிப் ஷேட் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கட்டும்.
ம்.
இன்னொரு ஐடி வந்துட்டு போயிட்டு அந்த ஐடியில் அவங்க இதுலேயுமே வந்துட்டு are you married அப்படின்லாம் கேட்கும் போது your wife is sorry your husband is லக்கின்ற மாதிரி அவங்க வந்து நீங்க மேரிடான்னு கேட்குறப்போ ஒய்ஃப் கெட்ஸ் போர்டு அப்படின்னு போட்ட விஷயங்கள்.
ம்.
இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ நீங்க ஒய்ஃபை தள்ள தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்க, வெளியே அவ்வளோ லவ் எல்லாம் காமிக்கிறீங்க, அப்போ அதெல்லாம் ஜஸ்ட் ஃபார் ஏர்னிங்ஸ்க்காகவா? இதை இன்ஸ்டால போட்டால் வியூஸ் வரும், யூடியூப்ல போட்டால் வியூஸ் வரும், எல்லாமே வியூஸ் வரும் அந்த இடத்துல. At the end of the day உங்க என்ன விஷயம்? அப்போ நீங்க மக்களை ஏமாத்துறீங்கன்னு தான் நடத்தும் அந்த இடத்துல. அதை தாண்டி அதெல்லாம் போகும்போது அதுக்கப்புறம் வந்துட்டு எதுக்கு வந்து அந்த காண்டம்? ஓகே, எதுக்கான விஷயம் கேட்கும்போது ஒய்ஃப் அது இது நான் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அதெல்லாம் ஓகே.
ம். கண்டிப்பா.
எதுக்கு நீங்க ஒரு வீட்டுக்கு நம்ம நார்மலாக ஒரு சிகரெட் பாக்கெட்டே நம்ம கேரி பண்ண மாட்டோம். டு பி ஃப்ராங்க், ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம் ஏதாவதுனாலுமே கேரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப இதுவான விஷயம்.
ஆமா.
கார் இருக்கா, காரில் வச்சுட்டு தான் போவோம் அந்த இடத்துல. ஓகே, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஒரு காண்டம் பாக்கெட்டை ஏன் நீங்கள் அந்த இடத்துல கேரி பண்ணி கொண்டு போகணும்?